வணக்கம். இன்னைக்கு சஷ்டி ஆரம்பிக்குது பாருங்க. இன்னையிலிருந்து சஷ்டி சஷ்டி இந்த ஆறு நாளும் முருகனை நினைத்து விரதம் இருந்து சஷ்டியை மேற்கொள்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கின்றார்கள். அப்போ உண்மையாலுமே இந்த சஷ்டி இந்த ஆறு நாள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஆறு தீய குணங்கள் இருக்குங்க நம்ம மனிதன்கிட்ட. ஆறு தீய குணம் இருக்கு. அந்த ஆறு தீய குணங்களையும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு குணத்தை நம்ம வெற்றி கொள்ளணும். இப்போ இன்னைக்கு முதல் நாள் இல்லையா, இன்னைக்கு எதை நம்ம வெற்றி கொள்ளலாம்னா பேராசை. அந்த பேராசை என்கின்ற ஒரு தீய குணம் இருக்கு இல்லையா, அதை ஆசையை சீரமைக்கணும். அந்த போதும், இது போதும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு நிறை மனமாக மாற்றிக்கோங்க. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம ஒரு விடயத்தை நினச்சி ஆசைப்பட்டால் போதும். அதுக்கு மீறி நம்ம அதை நினைக்கும் பொழுது அது சில நேரங்களில் பல நேரங்கள்லையுமே அது துன்பத்தை தான் நமக்கு தரும். அப்போ அந்த நிறை மனம் எப்படி வரும்? பயிற்சி மேற்கொள்ளணும். ஒன்று ஒன்றையும் ஆராய ஆரம்பிக்கணும். நமக்கு ஏன் இந்த துன்பம் வந்திருக்கு, எதனால் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆராய ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக அது என்ன இருக்கும்னா, நம்மளுடைய பேராசையும் அந்த துன்பத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும். இப்போ அந்த பேராசையை நீங்கள் நிறை மனமாக மாற்றுங்க, போதும். அது ரொம்ப பெரிய அந்த ஒரு குணம் தெரியுங்களா? அந்த போதும் போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு உயர்ந்த குணம். அந்த குணத்தை இன்னைக்கு நம்ம வளர்த்துக்கலாம். முதல் நாள் அந்த பேராசை என்ற ஒரு அரக்கனை அழித்து வதம் செய்து அந்த நிறை மனம் என்கின்ற ஒரு நல்ல குணத்தை அதில் நாம் வளர்த்து கொள்ள முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக இதை நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை வெற்றிகரமானதாகத்தான் இருக்கும். மனம் துன்பப்படக்கூடாது. அதுதான் மனம். முருகன் என்றால் மனம் என்று பொருள். அந்த மனம் துன்பப்படக்கூடாது. நான் சொல்வது ஆன்மீக ரீதியில் முருகரை மனதோடு ஒப்பிடலாம். இப்போ மனம் துன்பப்படக்கூடாது அப்படின்னா முதல் அரக்கன் பேராசையை நாம் விட்டொழிக்க வேண்டும். கண்டிப்பாக பேராசை இல்லாமல் நிறை மனதோடு வாழ பழகும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை இன்பமயமானதாகத்தான் இருக்கும். வாழ்க்கையை நம் வாழத்தான் வந்திருக்கின்றோம்.
எனக்கு ஒரு பேனா தான் வாங்குற அளவுக்கு என்கிட்ட இன்றைக்கி ஒரு இருபது ரூபாய் இருக்குன்னு வைங்களேன். அந்த இருபது ரூபாயை எடுத்துகிட்டு போயிட்டு நான் நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் ஆசைப்பட்றேன் அப்படின்னா அன்னைய காலகட்டத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு அதுதான் பேராசை. என்கிட்ட என்ன இருக்குது? இருபது ரூபாய் இருக்குது. இருபது ரூபாவுக்கு ஒரு பேனா வாங்க நான் போகிறேன் கடைக்கு. இப்போ நான் எதுக்கு போனேனோ அதை மட்டும் செஞ்சுட்டு வந்தேன்னா போதும் என்கின்ற நிறைமனம் என்னிடம் இருக்குது என்று அர்த்தம். அதை தவிர்த்து நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கான பொருளை நான் பார்க்குறேன் அப்படின்னும் போது கண்டிப்பாக அது வந்து பேராசையில் தான் போகும். இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். நீங்கள் எடுத்துக்காட்டாக பாருங்கள். இது இது பெருசாக பெரிய பொருளுக்குமே இது பொருந்தும். நான் புரியணுன்றதுக்காக அந்த ஒரு சின்னதை நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைய இன்றைய செய்தி என்னவென்றால், பேராசையை நிறைமனமாக மாற்ற சங்கல்பம் மேற்கொள்ளுவோம். இதுதான் முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய ஒரு தலையாய கடமை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா என்கிட்ட தாங்க அது இருக்கக்கூடாது. என்கிட்ட அப்படின்னா ஒவ்வொரு நபர்கிட்டையுமே அந்த பேராசை இருக்கக்கூடாது. அது ஒரு அரக்கன், அதை வதம் செய்வோம். நன்றி.